வணக்கம் நண்பர்களே. இன்று கனடாவை பற்றிய பேச்சு தான் தற்பொழுது எல்லா இடங்களிலும் பேசப்பட்டு வருகிறது. இலங்கை பத்திரிகைகளிலும் கூட கனடாவில் ஒரு பெரும் குழப்பகரமான ஒரு சூழ்நிலை என்றது போல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இன்று காலையில் நான் பார்த்தேன். உண்மையில் கனடாவில் என்ன நடைபெற்றது? அங்குள்ள அந்த தெருவிழா நிறுத்தப்பட்டது. இதன் காரணம் என்ன? இதற்கான அடிப்படை என்ன விஷயங்கள் என்பது தொடர்பாக ஊடகவியலாளர் ரமணன் கனடாவில் இருந்து இப்பொழுது என்னோடு நான் அவரோடு தொடர்பு கொண்டிருக்கின்றேன். அந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் ரமணன்.
வணக்கம் அனாஸ். வணக்கம்.
எல்லா இடமும் இதுதான் பேச்சு. கனடால சண்டையா, இரண்டு தமிழ் குழுக்களுக்கு இடையில சண்டை, பாடகர் ஸ்ரீனிவாசை துரத்தி விட்டார்கள் என்றெல்லாம் செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. உண்மையில என்ன நடந்தது ரமணன்?
குழப்பம் நிகழ்ந்தது உண்மை. அதில் சில கண்டிக்கத்தக்க விடயங்களும் நடந்தேறி இருப்பதும் உண்மை. அதையும் பதிவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஊடகவியலாளராக என்ன நடைபெற்றது என்பது அதை பல ஊடகவியலாளர்களும் கண்டித்திருக்கிறார்கள். குறிப்பாக பாடகர் ஸ்ரீனிவாஸ் அவர்களுக்கு எதிராக நடைபெற்ற வார்த்தை வன்முறை, அதே போல மற்றும் ஒரு ஊடக நிறுவனம், அந்த நிறுவனத்தின் வாகனம் எரியூட்டப்பட்ட சம்பவம், இரண்டுமே கண்டிக்கத்தக்க செயல்களாக இருந்தன. இதன் பின்னணி என்பது ஒரு நீண்ட பெரு வரலாற்றை கொண்டதாக இருக்கிறது. 2009க்கு பின்னர் புலம்பெயர் நாடுகளில் செயல்பட்டு வந்த தாயகத்தோடு தொடர்பான செயல்பாட்டு அமைப்புகளுக்கிடையில் ஒரு முரண்பாடு தோற்றம் பெற்றது. உங்களுக்கும் தெரியும், அது இங்கிலாந்திலும் ஐரோப்பாவிலும் ஏனைய தேசங்களிலும் இருக்கிறது. அதன் ஒரு நீட்சியாகத்தான் இந்த பிரச்சனையும் வருகிறது. ஆனால் வெவ்வேறு தளங்களில் வெவ்வேறுபட்ட அசைவு இயக்கங்களோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒரு தரப்பு மிக கடுமையான போக்கை எடுத்து இன அழிப்பு தமிழர்கள் மீது நடைபெறுகிறது, அதன் காரணமாக தமிழர்களுக்கு பாதுகாப்பில்லை என்கின்ற ரீதியிலே அதற்கு பொறுப்பானவர்கள் நீதி அவர்களிடமிருந்து அந்த நீதியை பெற்றுக்கொண்டு தமிழர்களுக்கான ஒரு தீர்வை அடைய வேண்டும் என்கின்ற பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதில் கனடா கணிசமான பங்கையும் வகித்துக் கொண்டிருக்கிறது. கனடிய அரசாங்கம் தமிழர்களுக்கு இன அழிப்பு நடந்தது என்பதை அங்கீகரித்திருக்கிறது. அதே போன்று தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒன்டாரியோ மாகாணத்தில் அது தொடர்பான ஒரு சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டு மே மாதத்திலே தமிழின அழிப்பு அறிவூட்டல் வாரம் என்கின்ற ஒரு விடயம் செயல்படுத்தப்பட்டு பாடசாலைகளில் தமிழின அழிப்பு தொடர்பான அறிவூட்டல் செயல்பாடுகளுக்கான ஒரு களம் திறக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு அரசியல் கட்சிகளும் தமிழின அழிப்பு என்பதை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை நோக்கிய இந்த பயணம் என்பது ஒரு தரப்பால் மிக காத்திரமான வகையிலே முன்னெடுக்கப்பட்டு ஒரு அடைவினை பெற்றிருக்கிறது. இதன் மூலமான ஒரு அழுத்தத்தை கொடுத்து தமிழர்களுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதில் பல்வேறு விடயங்கள் இருக்கின்றன. காணாமல் போனவர்களின் விடயம் இருக்கிறது, நடைபெற்ற யுத்த குற்றங்களுக்கான பொறுப்பு கூறல் இருக்கிறது. இவற்றின் மூலமாகவும் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கையிலே தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை நிறுத்துவதற்கும் இந்த இன அழிப்பை ஒரு மிக காத்திரமான ஆயுதமாக பயன்படுத்தலாம் என்று அந்த தரப்பு நம்பி அந்த நம்பிக்கையோடு அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மறுபுறம் ஒரு மென்வலு அரசியல், அரசாங்கத்தோடு பேசி ஒரு ஜனநாயக ரீதியிலே தீர்வுகளை அடைய முடியும் என்ற ரீதியிலே TAMIL தேசிய கூட்டமைப்பின் மிதவாத தலைமைகள் எடுத்திருக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டோடு சார்பாக செயல்படக்கூடிய அமைப்புகள் ஒரு பக்கத்திலே இருக்கிறார்கள். இந்த இரண்டுமே எப்போதுமே ஒவ்வாத தன்மையை கொண்டவையாக இருக்கும். ஆனாலும் அவையவை தங்கள் தங்கள் பாதைகளில் பயணம் செய்கின்ற போது அதில் பெரிதளவான குழப்பங்கள் வரவில்லை. ஆனாலும் கூட இந்த அமைப்புகள் பொது அமைப்புகளாக இருப்பதால் பொதுமக்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்பட வேண்டும், பொதுமக்களின் குரல்கள் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. இந்த திருவிழாவை பொறுத்தவரையிலே கனேடிய தமிழர் பேரவை அதை கடந்த 10 ஆண்டுகளாக செய்து வந்திருக்கிறார்கள், 2005ஆம் ஆண்டிலிருந்து.
அடுத்த வந்து இப்ப உலகம் முழுவதிலும் இந்த திருவிழா தொடர்பாக பேசப்படும் கலை கலாச்சார நிகழ்ச்சிகள், தமிழர்களுடைய பாரம்பரியம்.
ஆனாலும் அவர் ஆமாம், அது ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம், அது ஒரு மிக முக்கியமான அடையாளம். புலம்பெயர்ந்த மக்கள்,
நாங்க இங்கிருந்து ஆச்சரியமா பார்ப்போம். அது வந்து மிகச் சிறப்பாக நீங்க செய்து கொண்டு வந்திருக்கிறீர்கள் கனடிய தமிழ்.
ஆமாம், அதை பின்னர் ஏனைய நாடுகளும் பின்பற்ற தொடங்கியதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே கனடாவை பொறுத்தவரையில் ஒரு பல் சமூக பல் கலாச்சார நாடு என்ற அடிப்படையில் ஏனைய சமூகங்களுக்கும் அவ்வாறான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இது சில சமூகங்களுக்கு இது இந்த இப்படியான ஒரு திருவிழா வீதியை மறைத்து ஒரு சமூகத்திற்காக ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு ஒரு மிகப்பெரிய வீதியை மறைத்து 2 நாட்கள் நடத்துவது என்பது அசௌகரியத்தை தந்தாலும் அந்த கலை கலாச்சாரங்களை அந்த சமூகத்தினர் ஏனையவர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தில் தான் இது கொண்டு வரப்பட்டது. அந்த நோக்கம் அது வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய வெற்றி என்பது நிச்சயமாக பதிவு செய்யப்பட வேண்டியது. ஆனால் இம்முறை கடந்த வருடத்திலே இந்த கனேடிய தமிழர் பேரவை அது இமாலய பிரகடனம் ஒன்றை பிரித்தானியாவை தளமாக கொண்டிறங்குகின்ற உலகத் தமிழர் அமைப்போடு சேர்ந்து செய்து கொள்கிறது. அங்கேதான் இந்த பிரச்சனை வெடிக்கிறது. அது அந்த இமாலய பிரகடனம் என்பது சரியாக TAMIL மக்களிடம் கொண்டு செல்லப்படவில்லை. TAMIL மக்களுக்கு அதன் தாற்பயங்கள் என்ன என்பது தெளிவுபடுத்தப்படவில்லை. இன அழிப்பு சார்ந்து செயல்படுகின்ற தரப்பின் முனைப்புகளை அல்லது முயற்சிகளை இந்த இமாலய பிரகடனம் குழப்பிவிடும் என்ற அடிப்படையிலே அதன் மீது ஒரு பெரிய கோபம் வெளிப்படுகிறது. அதை பல்வேறு தரப்பினரும் வெளிப்படுத்துகிறார்கள். தாயகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் சரி, புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் அதற்கு எதிராக கடுமையாக எதிர்வினையாற்ற தொடங்கியதில் இருந்துதான் இந்த பிரச்சனை மிக பூதாகரமாக வருகிறது. அது ஒரு தன்னிச்சையான முடிவாக பார்க்கப்படுகிறது. அது கனேடிய தமிழர் பேரவை எடுத்தாலும் அது கனேடிய தமிழர்களுடைய குரலாக இல்லை என்கின்ற ஒரு பிரதிபலிப்பை தொடர்ச்சியாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ஆனா இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று வருது ரமணன், என்னன்னா இப்ப வந்து இப்ப யாரோடு யார் பேசுவது என்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை வருது. என்ன இப்ப நிறைய நிறைய அமைப்புகள், ஒவ்வொரு அமைப்புகளும் தாங்கள் தான் தமிழர்களுக்கான பிரதிநிதிகள் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது யாரோடு யார் பேசுவது என்கின்ற சிக்கல் இருக்குது.
ஆமா,
அந்த சிக்கல் தொடர்ந்த வண்ணம் தான் இருக்குது. இப்ப யூகேலையும் அப்படித்தான், கனடாலையும் அப்படித்தான், எல்லா இடங்களையும் அப்படித்தான்.
அந்த சிக்கலின் தொடர்ச்சியை தான் நாங்கள் திருவிழாவில் நடைபெற்ற குழப்பமாக பார்க்கிறோம். இதில் TAMIL மக்களை யார் பிரதிநிதித்துவப்படுத்துவது அல்லது TAMIL மக்களுடைய உண்மையான அரசியல் அபிலாஷைகள் என்ன என்ற கேள்விக்கான ஒரு பதில் தான் இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. இமயமலை பிரகடனத்தை செய்வதன் மூலம் அதன் மூலமாக இலங்கை அரசாங்கத்தோடும் தென்னிலங்கையோடும் ஒரு நட்புறவை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஒரு தீர்வை காண முடியும் என்று உலகத் தமிழர் பேரவை விரும்பியது. அதில் கனடிய தமிழர் பேரவையை பங்காளியாக்கி கொண்டார்கள். ஆனால் அது சம்பந்தமான விடயங்கள் இங்கு இருக்கக்கூடிய TAMIL மக்களோடு தெளிவாக பகிரப்படவில்லை, அல்லது TAMIL மக்களுக்கு உங்களுக்காகத்தான் பேசுகிறோம், இப்படியான ஒரு விடயத்தை செய்கிறோம் என்பதை சொல்லவில்லை என்பதிலிருந்து பிரச்சனை தொடங்குகிறது. யார் பேசுகிறார்கள் என்பதற்கு அப்பால் யாருக்காக பேசுகிறார்கள் என்ற கேள்வி வருகின்ற போது அங்கே அவர்கள் தோற்று விடுகிறார்கள். அல்லது சரியான முறையிலே TAMIL மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தப்படாமல் TAMIL மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்கின்ற ரீதியிலே அதை ஒரு தீர்வு முயற்சியாக அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு சென்றது ஏனைய முயற்சியாளர்களுக்கு அல்லது அவர்களுடைய அடைவுகளை பாதித்துவிடும் என்கின்ற ஒரு கரசனையை தோற்றுவித்திருக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த
சரி, இப்ப வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இமயமலை பிரகடனம் நானும் கேள்விப்பட்டு குழம்பி போனேன். அது என்ன விஷயம் என்ற விஷயம் நான் அதை பார்த்தேன். நான் மிகப்பெரிய குழப்பமா இருக்குது. சரி, அப்ப இமயமலை பிரகடனம் செய்பவர்களும் இந்த தெருவிழா, கனடிய தெருவிழா செய்பவர்களும் ஒரே ஆக்கள்.
ஆமா, ஒன்றாக செய்தார்கள். ஆனால் அவர்கள் ஒரு கட்டத்திலே இந்த எதிர்ப்பினை அடுத்து உலக தமிழர் பேரவையில் இருந்தும் இமயமலை பிரகடனத்திலிருந்தும் விலகிக் கொள்வதாக அறிவித்தார்கள் இறுதியாக. ஆனாலும் அந்த செய்தி சரியான முறையிலே சென்றடையவில்லை, மக்களிடம் சரியான முறையிலே அது வெளிப்படுத்தப்படவில்லை. அதற்கான அந்த தார்மீகமான கோரிக்கை சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் கோபம். அதாவது நீங்கள் எங்களை ஒரு விதமான இக்கட்டான நிலைக்குள் தள்ளிவிட்டீர்கள் என்பது மக்களின் கோபமாக அல்லது மக்களை பிரதித்துவப்படுத்துகின்ற ஏனைய அமைப்புகளின் கோபமாக வெளிப்பட்டது. பல்வேறு தரப்பினரும் அதில் இணைந்தார்கள். கனடிய தமிழர் பேரவையில் இருந்த முன்னாள் உறுப்பினர்கள், அதன் முன்னாள் தலைவர்கள், சமூக நலன் விரும்பிகள் என்று சொல்லக்கூடியவர்களும் இணைந்து கொண்டார்கள் இந்த எதிர்குரலில். அது பல்வேறுபட்ட தரப்புகளின் குரலாக கனடிய தமிழர் கூட்டு என்கின்ற ஒரு வடிவம் பெற்று அந்த எதிர்ப்பு வெளிப்பட்டு அதன் சார்பாக பல பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருந்தன. இந்த நிலை வரக்கூடாது என்பதற்கான முயற்சியாக அவர்கள் பல கட்ட பேச்சுவார்த்தைகளில் இருதரப்புமே ஈடுபட்டார்கள். ஒரு கட்டத்திலே தெரியும் இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று வெளியில் இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு தெரியும், இது தீர்க்கப்படாவிட்டால் இந்த நிகழ்வு குழம்பும் என்று. ஆனால் அதை குழப்பாமல் விடுவதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டார்கள். அந்த இறுதியாக கேட்ட மன்னிப்பை முதலே கேட்டிருந்தால் அல்லது இறுதியாக எடுத்த நடவடிக்கைகளை முன்கூட்டி எடுத்து ஒரு இணக்கத்திற்குள் சென்றிருந்தால் இந்த பிரச்சனை இவ்வளவு தூரத்திற்கு வந்திருக்காது, சுமூகமாக நடத்தி இருக்கலாம். ஆனால் அவர்களும் பார்க்கலாம் பார்க்கலாம் என்று சொல்லி அது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு விதமான ஒரு ஈகோ, கடந்த காலங்களிலும் இதே மாதிரியான ஒரு ஈகோ, நாங்கள் தவறை விடவில்லை என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு ஈகோ, அந்த ஈகோ தான் இவ்வளவுத்திற்கும் காரணம் என்று நான் நம்புகிறேன்.
அதான் அந்த ஸ்டேஜ்ல வச்சும் கூட ஒருவர் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது, எனக்கு அவருடைய பேர் தெரியாது, அவர் அந்த வீடியோ நான் பார்த்தேன். பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கூட பொதுமக்களை அலட்சியம் செய்துவிட்டு நீங்க பாடுங்கன்னு சொல்லி ஸ்ரீனிவாச அழைத்ததை நான் பார்த்தேன்.
ஆமாம், ஆகவே இந்த ட்ரிகரிங் என்ற ஒரு விஷயம்
அப்ப அதெல்லாம் பொதுமக்களை கொந்தளிக்கிற வைக்கிற விஷயம். நீங்க ஒரு ஒரு
அதுதான் அங்கே நடந்தது. உண்மையிலேயே போராட்டம் என்பது ஏற்கனவே திட்டமிடப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. காலையில் இருந்து அந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டுதான் இருந்தது. அது பெரிதளவான அசம்பாவிதங்களை அது தோற்றுவிக்காத நிலையிலே ஒரு சிலர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த பொதுமக்களை அல்லது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சீண்டும் விதமாக, ஏனென்றால் நீங்கள் எப்போதும் ஒரு மேடையில் இருக்கின்ற போது உங்களுக்கு ஒரு அதீதமான அதிகாரம் இருக்கு. நான் ஸ்டேஜில் நிற்கிறேன், என்னோட மைக் இருக்கு, ஸ்பீக்கர்ஸ் இருக்கு, நான் அதை கதைக்கலாம், மற்றவர்கள் கேட்கலாம் என்கின்ற ஒரு ரீதியிலான ஒரு அதிகாரம் வருகின்ற போது, அல்லது நான் அந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறேன், ஒரு ஆர்கனைசராக இருக்கிறேன், அந்த டேக் வச்சிருக்கிறேன், அப்ப எனக்கு பக்கத்துல போலீஸ் இருக்குது, அது எனக்கு ப்ரொடெக்ஷன் தரும் என்ற ரீதியிலே நாங்கள் எங்களை வெளிப்படுத்துகின்ற போது அது மற்றவர்களுக்கு ஒரு விதமான கோபத்தை ஏற்படுத்தும். அந்த கோபம் என்பது கட்டுப்படுத்த முடியாததாகி போய்விடுகிறது. சில சந்தர்ப்பங்களில் அந்த போராட்டத்திற்கான அழைப்பு விடுத்தவர்களுக்கும் கூட அது ஒரு மிகப்பெரிய அசௌகரியத்தை, ஒரு விதமான அவப்பெயரையும் ஏற்படுத்தி விடுகிறது. ஏனென்றால் அந்த போராட்டம் எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை தாண்டி இப்போது நீங்கள் கேட்ட கேள்வியே இந்த போராட்டம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் ஸ்ரீனிவாஸ் பாடா இல்லை என்ற ஒரு கேள்விக்கு வருகிறீங்க. ஆகவே அந்த நோக்கம் இங்கே திசை திரும்பி விட்டது. இந்த வெற்றி யாருக்கானது, அல்லது இந்த போராட்டம் சரியான முறையிலே கொண்டு செல்லப்பட்ட போராட்டம் திசை திரும்பி பாடகர் ஸ்ரீனிவாஸ் மீதான ஒரு அவமரியாதை பேச்சாக அது சுருங்கிவிட்டது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய ஒரு ஒரு கவலைக்குரிய ஒரு விடயம். அது செய்யப்பட்ட நோக்கம் சரியான முறையிலே மக்களால் வழிநடத்தப்பட்டிருந்தாலும் கூட போராட்டத்தில் கலந்து கொள்கின்றவர்களை எவராலும் கட்டுப்படுத்த முடியாது. அதே போல நிகழ்வை நடத்துகின்றவர்களும் கூட அவர்களிடம் வாலண்டியர்ஸாக இருக்கின்றவர்கள் அல்லது அவர்களின் அனுதாபிகளாக இருக்கின்றவர்களின் செயல்பாடுகளை முழுமையான கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியாத ஒரு சூழலில் இரு தரப்பிலும் இருக்கக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட், மிக வலிமையான கருத்துடையவர்கள் அல்லது மிக வலிமையான சிந்தனை போகக்கூடியவர்கள் முட்டிக்கொள்ள அது வேறு வடிவமாக வெடித்துக் கொண்டது.
அது மட்டுமில்ல, இப்ப விடுதலை புலிகளின் கொடியை வந்து ஏற்கனவே கனடா வந்து விடுதலை புலிகளை தடை செய்திருக்கிறது. இப்ப எல்லா இடங்களும் ஐரோப்பிய ஒன்றியம் இங்க கூட அந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை அவங்க அவதானித்துக் கொண்டே இருக்கிறாங்க. எல்லா இன்டெலிஜென்ஸும் அவதானித்துக் கொண்டே இருக்கிற சூழ்நிலையில இப்ப விடுதலை புலிகளின் கொடியை வந்து யாரும் தூக்கி கொண்டு போய் ஒரு போராட்டத்துல கலந்து கொள்ளலாமா?
ஆமா,
இது மற்றாக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற யோசனை கூட இல்லாமல் இருக்குதா? என்ன பிரச்சனை அது? ஏன் அது அப்படி?
அந்த விடயம் சார்ந்து பல உரையாடல்கள் இங்கே நடைபெறுகின்றன. ஒன்று, அண்மையில் தான் விடுதலை புலிகள் மீதான தடையை அரசாங்கம் நீடித்திருக்கிறது. இந்த கொடி என்பது எல்லோருக்கும் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது, ஒரு பெரிய அடையாளமாக, சின்னமாக இருக்கிறது.
ம்.
ஆகவே அதை நாங்கள் ஒரு அர்த்தபூர்வமாக பயன்படுத்துவதற்கு அந்த தடை நீக்கப்பட வேண்டும், அதற்கான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் இருக்கிறது. ஏனென்றால் விடுதலை புலிகள் அமைப்பு இல்லாமல் போய்விட்டது என்று இலங்கை அரசாங்கம் அறிவித்து 15 வருடங்கள் கடந்திருக்கின்ற போதிலும் மேற்குலகம் இன்னமும் அவர்களை தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் பட்டியலில் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்ற கேள்வியை நாங்கள் கேட்க தவறிவிடுகிறோம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகமாக அந்த கேள்வி எழுப்பப்பட வேண்டும். அது எழுப்பப்பட்டு அதற்கான ஒரு தீர்வு கிடைத்தால் அல்லது அதற்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்தால், இந்த அமைப்பு இல்லை, இது இப்போது அழிந்து விட்டது என்று இலங்கை அரசாங்கமே உறுதியாக தெரிவித்திருக்கின்ற நிலையில் நீங்கள் ஏன் இதை தடை செய்து கொண்டிருக்கிறீர்கள், இந்த அமைப்பின் ஊடான செயல்பாடுகளுக்கு ஏன் இங்கே தடை இருக்கிறது என்ற கேள்வியை அவர்கள் எழுப்பி சட்டபூர்வமாக அதை அணுகி அந்த தடையை நீக்குவது என்பது மிக முக்கியமானது. ஆனால் அந்த செயல்பாடு செய்யப்படாத நிலையிலே தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பின் கொடியை பயன்படுத்துவது என்பது பலருக்கும் ஒரு விதமான நீங்கள் சொன்ன அசௌகரியத்தை ஏற்படுத்தும். அதனால் இப்படியான கொடிகளை மிக பிரதானமாக விடுதலை புலிகள் சார்ந்து செயல்படுகின்ற அமைப்புகள் கூட தங்களுடைய நிகழ்வுகளில் பயன்படுத்துவதில்லை. ஏனென்றால் அங்கே அரசியல்வாதிகள் வருகின்ற போது அந்த கொடியை பயன்படுத்தினால் அவர்கள் திரும்பி சென்று விடுவார்கள். அந்த கொடியோடு அவர்கள் அசோசியேட் பண்ண முடியாது. அந்த கொடி இருக்கின்ற இடத்தில் அவர்கள் இருந்தால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய கேள்வி எழுப்பும். அவர் வேறு சமூகங்கள் அவர்களை நோக்கி கேள்வி எழுப்புவார்கள், எதிர்கட்சிகள் கேள்வி.
இல்ல சரிதானே. இப்ப ஒரு அரசியல் ரீதியான முன்னெடுப்புகளை கூட அவர்களால ஒரு உறுதியா செய்ய முடியாம இருக்கும் இந்த ஒரு சின்ன விஷயத்தாலோ.
நிச்சயமாக. ஆனால் இந்த தடை நீக்கம் தொடர்பாகவும் நாங்கள் நிறைய பேச வேண்டியும் நிறைய செயல்பட வேண்டிய ஒரு தேவையும் இருக்கிறது. அதை சரியான முறையிலே பயன்படுத்தினார்களா அல்லது அதை உணர்ச்சி பூர்வமான ஒரு விடயமாக வைத்துக்கொண்டு அந்த போராட்டக்காரர்களுக்கு ஒரு விதமான தூண்டுதலை தரக்கூடிய ஒரு உத்வேகத்தை தருவதற்காக அது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஊகங்களும் இருக்கிறது.
ஆனால் இப்ப பொதுவாக நீங்க என்ன சொன்னீங்க? ஊடகவியலாளர்களின் வாகனம் தாக்கப்பட்டதா? என்ன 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 காரணம்?
இந்த நிறுவனம் இந்த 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 செயல்பாட்டிற்கு, அதாவது இந்த திருவிழாவிற்கான ஒலி ஒளி அமைப்பை தமிழ்வன் என்கின்ற ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் தான் வழங்கி கொண்டிருந்தது. அதன் ஆரம்ப காலத்திலே நான் அதில் பணியாற்றியிருந்தவன். அவர்களுக்கு சொந்தமான,
நீண்ட காலமாக தமிழ்வன் இருக்குது அங்க இல்லையா?
ஆமாம், அந்த நிறுவனத்தின் ஒரு நேரடி ஒளிபரப்பிற்கான ஒரு வாகனம் இருக்கிறது. செய்மதி ஒளிபரப்பை அவர்கள் செய்வார்கள். அதாவது மொபைல் டெலிகாஸ்டிங் யூனிட் ஒன்று வைத்திருந்தார்கள். இங்கே தமிழர்களிடம் அவர்களிடம் தான் அப்படியான ஒன்று இருந்தது ஆரம்பத்திலிருந்தே, பல வருடங்களாக வைத்திருக்கிறார்கள். அப்படியான ஒரு வாகனம் அதிநவீன தொடர்பாடல் வசதிகளோடு ஒரு நேரடி நிகழ்ச்சியை நேரஞ்சல் செய்யக்கூடிய செய்மதி தொழில்நுட்பத்தின் ஊடாக எங்கே நடைபெற்றாலும் அதனை தொலைக்காட்சி ஊடாகவோ அல்லது வேறு தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கோ, ஆமாம், அந்த மாதிரியான ஒரு வாகனம் தான் எரியூட்டப்பட்டது.
அந்த ஓபி வேன் வந்து அது சரியான நிறைய நிறைய காசு அந்த அந்த வேனுக்கு சேட்டலைட் எல்லாம்.
நிச்சயமாக அது தமிழர்களிடம் இருந்தது என்பதே மிக முக்கியமானது. அப்படியான ஒரு வாகனம் தான் எரியூட்டப்பட்டிருக்கிறது. அது தொடர்பில் காவல்துறை விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் பின்னணி குறித்து காவல்துறையின் விசாரணைகளின் பின்னர் தான் முழுமையான தகவல்களை அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் கூட இந்த வாகனம் எரியூட்டப்பட்ட சம்பவத்தையும் கூட எல்லோரும், அந்த குறிப்பாக போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த தரப்புகளும் கூட கண்டிக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு ஊடக நிறுவனத்தின் செயல்பாடுகளை முடக்குவதற்கு என்ன காரணமாக இருந்தாலும் அதை முடக்குவதற்கு அப்படியான ஒரு நாசகர செயலில் ஈடுபடுவது என்பதை அனுமதிக்க முடியாது என்கின்ற ரீதியிலே அவர்களும் இதற்கான கண்டனத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதையும் பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
இப்பொழுது மக்கள் மத்தியில மற்றும் ஊடகங்கள் மத்தியில இந்த விடயங்கள் தொடர்பான ஒரு தெளிவு வந்துட்டுதா? என்னடா இப்ப அடுத்த வருஷமாவது இது ஒரு சிறப்பா நடத்த வேணும் இல்லையா?
இது அடுத்த வருடம் சிறப்பாக நடைபெற வேண்டுமாக இருந்தால் இந்த அமைப்பின் மீது, கனடிய தமிழர் பேரவை மீது முன்வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் சரியான முறையிலே கையாளப்பட வேண்டும். அதற்கு காரணம், அது மிக முக்கியமான ஒரு அமைப்பு, அது பல நல்ல விடயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய சில எதாச்சாதிகாரமான தன்மைகள் அல்லது அதில் இருக்கக்கூடிய ஒரு எலிட் மனநிலை என்பது மாற வேண்டும். அது ஒரு மக்கள் அமைப்பாக மாற்றம் பெறுகின்ற போது மக்களின் குரல் உள்வாங்கப்படும். அங்கே அது உள்வாங்கப்படவில்லை என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஒரு மேல்தட்டு மக்களின் குரலாக மட்டும் அது தன்னை சுருக்கி கொண்டிருக்கிறது. கல்வி கற்றவர்கள், ஒரு செல்வம் படைத்தவர்கள் மட்டும் அதில் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள். ஏனையவர்களுக்கான உறுப்பினர் அனுமதி கூட மறுக்கப்பட்டு ஒரு மூடிய ஒரு க்ளோஸ்ட் ஆர்கனைசேஷனாக இருக்கிறது. அப்படி இல்லாமல் ஒரு திறந்த அமைப்பாக அது மாற்றம் பெறுகின்ற போது பலருடைய கருத்துக்களையும் உள்வாங்கி அது செயல்படக்கூடியதாக இருக்கும். அப்படியான கருத்துக்கள் உள்வாங்கப்படுகின்ற போது பல்வேறு தரப்பில் இருக்கக்கூடியவர்களின் நிலைகள் அங்கு சேர்க்கப்படுகின்ற போது அவர்களால் ஒரு சரியான பாதையில் செல்ல முடியும், அல்லது அவர்கள் ஒரு தவறான முடிவை எடுக்காமல் தவிர்ப்பதற்கும் அது உதவியாக இருக்கும். ஏனென்றால் ஒரு குறுகிய எண்ணம் கொண்டவர் அல்லது ஒரு குறுகிய எண்ணிக்கையானவர்கள் ஒரே சிந்தனை வயப்பட்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு தாங்கள் எடுக்கின்ற முடிவு எப்போதும் சரியானதாக இருக்கும், அல்லது அவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர் சொல்லக்கூடிய ஒரு விடயம் எப்போதும் சரியாக இருக்கும். ஆனால் அது பரந்துபட்ட ஒரு அமைப்பாக தோற்றம் பெறுகின்ற போது, பலரையும் ஒன்றிணைக்கின்ற போது வெவ்வேறுபட்ட கருத்துக்கள் வரும். 1000 பூக்கள் மலரட்டும் என்று சொன்ன அந்த வார்த்தை இப்படியான விடயங்களில் மிக முக்கியமானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அதன் மூலமாக அவர்கள் தங்களை மறுசீரமைத்துக் கொண்டு மக்கள் குரலாக இப்படியான தவறுகளை தவிர்ப்பதற்கான செயல்பாடுகளை முன்னெடுத்தால் நிச்சயமாக இதை அடுத்த வருடம் மிகச்சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். பலரும் இதற்கான ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் தொடர்ந்து தயாராக இருப்பார்கள்.
இன்னும் ஒரு குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்படுது. இது பணம் புழங்குற மில்லியன் கணக்கான பணம் புழங்குற காரணத்தினால ஏனையவர்கள் கைப்பற்ற நினைக்கிறார்கள் என்று அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
ஏதாவது ஒரு விடயம் வருகின்ற போது உடனடியாகவே இந்த பணம் என்கின்ற ஒரு விடயம் வந்துவிடும். அது தவிர்க்க முடியாமல் இந்த போராட்ட காலத்தில் இருந்து இன்று வரை இருந்து கொண்டே இருக்கிறது. அதையும் நாங்கள் பதிவு செய்து கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்றால் அந்த குற்றச்சாட்டு எல்லா இடங்களிலும் இருக்கிறது. யுத்தத்திற்கென சேகரிக்கப்பட்ட நிதி தேங்கிவிட்டது, ஒரு சிலரிடம் இருக்கிறது, அல்லது அதை பயன்படுத்துகின்ற அமைப்புகள் இன்னமும் அதை தங்களுடைய சுயநலனுக்காக மட்டும் பயன்படுத்துகிறார்கள். அதை பயன்படுத்தி தாயகத்திலே தேவையோடு இருக்கக்கூடிய போராட்டத்தில் பங்களித்தவர்களாக இருக்கலாம், போராட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு சரியான நிவாரணத்தை வழங்குவதற்கு அது பயன்படுத்தப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் கூட நீங்கள் சொன்னது போல பல மில்லியன் கணக்கான பணம் வந்து சேருமா என்ற கேள்வி எனக்கு அதற்குரிய பதில் தரவில்லை. அதிலும் அவர்களுடைய கோரிக்கையில் ஒன்றாக அதுவும் இருக்கிறது என்று நம்புகிறேன். இந்த நிகழ்வை நடத்துகின்ற போது அதன் வரவு செலவு திட்டம் என்ன என்பதை நீங்கள் பொதுமக்களுக்கு பகிரங்கப்படுத்துங்கள். அதில் வருமானம் இருக்கிறதா அல்லது செலவினம் தான் இருக்கிறதா என்பதை பொதுமக்கள் தெரிந்து கொள்ளட்டும் என்ற கோரிக்கையும் கூடவே இருக்கிறது. அது கூட அந்த வெளிப்படைத்தன்மை, இந்த டிரான்ஸ்பரன்சி என்கின்ற விஷயம், அக்கௌண்டபிலிட்டி, இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எதை எதிர்பார்க்கிறோமோ அதை TAMIL அமைப்புகளிடமும் எதிர்பார்க்கின்ற ஒரு துர்ப்பாக்கியமான நிலை இருக்கிறது. அது கனடிய தமிழர் பேரவை என்று மட்டுமல்ல, தமிழர்களுக்காக குரல் கொடுக்கின்ற எல்லா அமைப்புகள் மீதும் இந்த இரண்டு விடயங்கள் சார்ந்த குற்றச்சாட்டுகள் அல்லது கோரிக்கைகள் இருக்கிறது. கனடிய தமிழர் பேரவை மீது மிக பலமாக அது வந்ததற்கு காரணம் அவர்கள் இமயமலை பிரகடனத்திற்கு சென்றதுதான். அதற்காக ஏனைய அமைப்புகள் மீது அந்த கேள்விகள் இல்லை என்று நாங்கள் மறுத்தளித்து விட முடியாது. எல்லோர் மீதும் இந்த கேள்வியும் இது தொடர்பான கரிசனையும் சாதாரணமான பொதுமக்களிடம் இருக்கிறது. காலப்போக்கில் அவர்களும் இதற்கான பதிலளிக்க வேண்டிய ஒரு நிலை நோக்கி நகர்வார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன்.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில ஒரே ஒரு விஷயம் தான் எல்லாராலும் வேண்டப்படுகின்ற ஒரு விஷயம், அநேகமா நீங்களும் விரும்புகின்ற ஒரு விஷயம். அடுத்த முறை எந்தவித கலைபரங்களும் இல்லாமல் சிறப்பாக நடைபெற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை புத்திஜீவிகள் செய்ய வேண்டும். நீங்க சொன்னது போல சில தர்ம கர்த்தாக்கள் அந்த இடத்தை விட்டு வெளியில வந்தா தானே அடுத்த விஷயங்கள் சம்பந்தமா பேச முடியும் இல்லையா?
அதுதான் உண்மை. அண்மையில் ஒரு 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 பதிவொன்றை வாசித்தேன். பலருடைய ஒரு ஒரு கோரிக்கையாக இருப்பது, அங்கு இருக்கக்கூடிய ஒரு நிர்வாக அதிகாரி, அவர் நீண்ட காலமாக இருக்கிறார், அவர் ஒரு ஊதியம் பெறக்கூடிய அதிகாரியாக இருக்கிறார், மிக திறமையானவர் என்கின்ற பெயரை எடுத்திருக்கிறார். அவர்தான் அந்த நிறுவனத்தை இவ்வளவு காலமாக கொண்டு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒருவராகவும் இருக்கிறார். ஆனாலும் அவர் அவ்வளவு தூரம் அந்த நிறுவனத்தின் ஒன்றி போயிருப்பதால் அவருக்கு அதன் மீதான ஒரு மிகப்பெரிய ஈடுபாடு இருக்கிறது. அந்த ஈடுபாட்டின் காரணமாக அவர் தான் எடுப்பதுதான் சரி, தான் செய்வதுதான் சரி என்கிற ரீதியிலே மற்றவர்களை கேட்காமல் அந்த நிறுவனத்தை வழிநடத்தி செல்கிறார். அவர் ஒரு தவறான முடிவெடுத்தால் அது ஒட்டுமொத்தமான சமூகத்தை பாதித்துவிடும் என்பதுதான் மிகப்பெரிய கரசனையாக இருக்கிறது. ஆகவே ஒரு ஒரு பொது அமைப்பு என்று வருகின்ற போது அதற்கான நிர்வாக சபை பலமிக்கதாக இருக்க வேண்டும். அந்த நிர்வாக சபையில் பல்வேறு தரப்பினர் உள்வாங்கப்பட்டிருந்தால் அவர்களுடைய குரல் கேட்கும். அந்த குரல்களின் மூலமாக அவர்கள் ஒரு முடிவை எடுத்து அந்த முடிவை நடைமுறைப்படுத்துவதற்கு அந்த நிறைவேற்று அதிகாரிக்கு வாய்ப்பினை வழங்கலாம், சந்தர்ப்பத்தை வழங்கலாம், அல்லது அவருக்கான ஒரு டிரெக்ஷனை கொடுத்தால் அவர் அதை செய்து முடிக்கலாம். ஆனால் இங்கே அது மாறி நடைபெறுகிறது. அதாவது நிறைவேற்று அதிகாரி எடுக்கின்ற முடிவு நிர்வாக சபைக்கு சொல்லப்பட்டு அவர்களிடம் ஒரு ஒப்புதல் அளிக்கப்பட்ட பின்னர் அவரே அதை நடைமுறைப்படுத்துகிறார். ஒன் மேன் ஆர்மியாக அவர் செயல்படுகிறார் என்பதுதான் அந்த குற்றச்சாட்டு. ஆகவே அவரை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை பலமாக வெளிப்படுகின்ற போது அதில் இருக்கக்கூடிய அந்த நிர்வாக சபையை சேர்ந்த ஒருவர் வந்து ஒரு பதிவை செய்திருக்கிறார். அவரை மாற்றுவதாக இருந்தால் மாற்ற முடியாது, அந்த நிறுவனத்தையே நாங்கள் அழித்து விடுவோம் என்று. அது ஒரு மிக மிக பாரதூரமான ஒரு விடயமாக இருக்கிறது. ஒரு ஜனநாயக சூழலில் ஒரு சமூக அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கையை சரியாக அதில் இருக்கக்கூடிய நியாயப்பாடுகளை சொல்லி இல்லை இப்படித்தான் என்று சொல்வதை விடுத்து அவரை மாற்றுவதாக இருந்தால் அல்லது அவரை நீக்குவதாக இருந்தால் நாங்கள் நிறுவனத்தையே அழித்து விடுவோம், டிஸ்ட்ராய் பண்ணி விடுவோம் என்று சொல்வது ஒரு ஒரு சரியான வாதமாக எனக்கு படவில்லை.
ஒரு திமிர்த்தனம் தானே அது வந்து, அது அப்படி சொல்லப்படாது.
ஆகவே இங்கேதான் அந்த பிரச்சனை, நான் சொன்ன அந்த ஈகோ என்பது அங்கேதான் வருகிறது. அது அவருக்கு சார்பானவர்களாக இருக்கின்ற போது எல்லோரும் அவருக்கு சார்பானவர்களாக இருப்பதால் அவர்கள் அந்த மாற்று சிந்தனை ஒன்றுக்கு வருவதற்கு தயங்குகிறார்கள். அது ஏன் அந்த அந்த தயக்கம் தான் இவ்வளவு காரணம், இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கிறது. அவர்கள் அந்த அந்த பாக்ஸிலிருந்து வெளியில் வந்து எங்களுடைய என்ன பிரச்சனை இருக்கிறது, ஏன் இந்த கோரிக்கை வருகிறது, உண்மையில் அவர் சரியாகத்தான் செய்தால் அதை வெளிப்படையாக சொல்லி என்னென்ன விஷயங்கள் தான் நடந்திருக்கு, அல்லது அவருக்கு இவ்வளவுதான் பவர் இருக்கு, நாங்கள் தான் இதை டிசிஷன் எடுக்கிறோம் என்ற விஷயங்களை சொன்னால் அந்த டிரான்ஸ்பரன்சி இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். அந்த அக்கௌண்டபிலிட்டி அண்ட் டிரான்ஸ்பரன்சி இல்லாமல் போகின்ற போது இந்த பிரச்சனை தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாகத்தான் தொடரப்போகிறது. ஆகவே இது தீர்க்கப்பட வேண்டும் என்பது கனடாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பாலான சமூகத்தின் விருப்பம், மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதை நோக்கி அவர்கள் நகர வேண்டும், நகர்த்தப்பட வேண்டும். அந்த நகர்த்தப்படுவதற்கான ஒரு சூழலை இந்த குழப்பங்கள் ஏற்படுத்தி இருந்தால் அது ஒரு வகையில் வெற்றிதான். ஆனாலும் கூட குழப்பங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அசாதாரணமான சம்பவங்களை ஒரு ஊடகவியலாளனாக, ஒரு சமூக அக்கறை கொண்டவனாக கண்டிக்க வேண்டியதும் தார்மீக பொறுப்பு என்று நான் நம்புகிறேன்.
நிச்சயமா. நிறைவாக இப்ப இதுல எத்தனை அமைப்புகள் கலந்து கொண்டு இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தினார்கள்? அமைப்புகளா, அப்போ தனி மனிதர்களா, யார்?
இல்லை, முதலில் இந்த கனேடிய தமிழர் பேரவையோடான ஒரு பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தது கனேடிய தமிழர் கூட்டு என்ற ஒரு சமூக சேவைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தற்காலிக கூட்டு. அதில் பல்வேறு தரப்பினர் இருந்தார்கள். அதில் குறிப்பாக கனேடிய தமிழர் பேரவையின் முன்னாள் தலைவர்கள் 2 பேர் இருந்தார்கள், முன்னாள் செயற்பாட்டாளர்கள் இருந்தார்கள். ஆகவே அது ஒரு வகையிலே கனேடிய தமிழர் பேரவையின் பிரதிபலிப்பாக, அதன் மீது அதிருப்தி கொண்ட அதன் ஆதரவாளர்களால் தான் அந்த கூட்டு என்கின்ற ஒரு விடயம் வந்தது. அதனோடு சேர்ந்து செயல்பட்டவர்கள், பின்னர் அதனோடு பல புத்திஜீவிகள் மற்றும் அரசியல்வாதிகளும் இணைந்து கொண்டார்கள். அவர்கள் கூட்டாக இந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதுதான் ஆரம்பத்திலே அவர்களுக்கு இடையிலான பேச்சுவார்த்தைகள், அவர்களுடைய நிபந்தனைகள், அது வெளிப்படையான கடித பரிமாற்றங்கள் என்று பலவாறாக இருந்தது. அவர்கள் தான் இறுதியாக இந்த நிகழ்வை புறக்கணிப்பதன் ஊடாக ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறார்கள். அந்த கோரிக்கை வருகின்ற போது கனேடிய தமிழர் தேசிய அவை என்ற இன்னும் ஒரு அமைப்பும் அந்த கோரிக்கையோடு இணைந்து கொள்கிறது. அதாவது நாங்களும் இந்த அமைப்பை, இந்த செயல்பாட்டை நிராகரிக்கிறோம் அல்லது இந்த தமிழர் திருவிழா நடைபெறக்கூடாது, அதற்கான எதிர்ப்பை வெளிப்படுத்துகிறோம் என்று அவர்கள் எடுத்துக் கொண்டார்கள். ஆகவே வெளிப்படையாக 2 அமைப்புகள், ஆனால் அந்த கூட்டிலே வெவ்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் இடம்பெற்றிருந்தார்கள். அதுபோல கனேடிய தமிழர் பேரவை என்கின்ற அமைப்பு இதை நடத்தினாலும் அதன் பின்னாலும் அதற்கு சார்பான சில அமைப்புகளும் செயல்பட்டிருந்தார்கள்.
அடுத்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த விடுதலை புலிகளின் கொடியை பயன்படுத்துறதுக்கு யார்கிட்ட அனுமதி கேட்கணும் என்று ஒன்று இல்லையா இப்ப? அப்படி இல்லையா?
இல்லை, அதாவது இந்த கொடியை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது என்றால் அந்த கொடியை பயன்படுத்துவது சட்டவிரோதமானது அல்ல. அதை வைத்திருக்கலாம், யாரும் அதை வைத்திருப்பதற்கான உரிமை இந்த நாட்டில் இருக்கிறது.
ஆ.
அதை வைத்துக் கொண்டிருக்கலாம். பலருடைய வீடுகளில் இருக்கிறது, பலருடைய வாகனங்களில் இருக்கிறது. அதன் மூலமாக அவர்கள் ஏதாவது ஒரு அசாதாரணமான செயலை செய்கின்ற போது அவர்கள் மீது எடுக்கப்படக்கூடிய சட்ட நடவடிக்கை என்பது சாதாரண சட்ட நடவடிக்கைகளை தாண்டி பயங்கரவாத நடவடிக்கையாக போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது.
ம்.
அவ்வளவுதான்.
ம். ம்.
அதாவது அவர் அந்த கொடியையும் வைத்துக் கொண்டு ஒரு விடயத்தில் ஈடுபடுகின்ற போது சில வேளைகளில் அவர் மீது பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம். அல்லாவிட்டால் அவர் மீது சாதாரணமான சட்ட நடவடிக்கைகள் தொடரலாம்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு விடுதலை புலிகள் அமைப்பினர் அனுமதி இல்லாம இப்ப பொதுமக்கள் யாரும் அதை எடுத்துக்கொண்டு போய் பாவிக்கலாமா என்றுதான் நான் கேட்கிறேன்.
விடுதலை புலிகள் அமைப்பு என்பது இப்போது இல்லை என்பதால் மனிதர்கள் தங்களுக்கு பிடித்தமானவர்களின் சின்னங்களை வைத்திருக்க முடியும் என்கின்ற அடிப்படையிலே அதை அவர்கள் விருப்பமுள்ள தரப்பினர், விடுதலை புலிகளை நேசிக்கின்றவர்கள், விடுதலை புலிகளின் அபிமானிகளாக இருக்கக்கூடியவரும் அதை வைத்திருப்பதற்கும் கொண்டு செல்வதற்குமான அனுமதி இருக்கிறது. அது அதன் மூலமாக ஏதாவது பாதிப்புகள் வருகின்ற பட்சத்தில் தான் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் பாயும்.
அந்த
அதே வேளையில் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அல்லது அரசியல் பிரதிநிதிகளை பொறுத்தவரையிலே அந்த கொடியோடு அவர்கள் தங்களை இணைத்துக் கொள்ள முடியாத ஒரு நிலை இருக்கிறது. ஏனென்றால் தடை செய்யப்பட்ட அமைப்பு, அவர்கள் கனேடிய அரசியல் சாசனத்தின் கீழ் உறுதிமொழி ஏற்றுக் கொள்பவர்களாக இருப்பதால் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பின் கொடியின் அருகில் நிற்பதோ அல்லது அந்த கொடி இருக்கக்கூடிய இடத்திலே தங்களுடைய பிரசன்னத்தை வைத்துக் கொள்வதோ அவர்களுக்கு அவர்களுடைய அந்த சாசனத்தை மீறுகின்றதாக பார்க்கப்படும் என்பதால் அவர்கள் அதை தவிர்த்துக் கொள்கிறார்கள்.
மிக நன்றி ரமணன். பல விடயங்களை நீங்கள் தெளிவுபடுத்தினீர்கள்.
நன்றி அனாஸ். நான் நினைக்கிறேன் ஒரு தெளிவான புரிதல் கிடைத்திருக்கும் என்று.
மிக நன்றி.
நன்றி இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு.
நிச்சயமா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி.